நம்ம தளிர் புரோமோட்டர்ஸ் வாடிக்கையாளருக்காக அடுத்ததாக டிடிசிபி அப்ரூவல் சைட்டு பார்க்க வந்திருக்கிறோம்.
திருப்பூர் பகுதியில் இடம் வீடு வாங்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஷேர் பண்ணி வச்சிருங்க.
எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாராபுரம் ரோடு கோயில்வெளி பஸ் ஸ்டாண்டுக்கு ரைட் சைடில் உள்ளே வந்தாலும் இந்த இடத்துல உள்ளே வரலாம். இல்லை நம்ம செட்டிப்பாளையத்துலேருந்து அப்படியே உள்ளே வந்தால் ஐயம்பாளையம், ஐயம்பாளையத்துலேருந்து பக்கமான ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்குது. நம்ம டவுனுக்கு பக்கத்துலேயே டெவலப் ஆகிட்டு வரக்கூடிய ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்குது. இது டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டு. இதில் கிழக்கு, வடக்கு, தெற்கு அந்த மாதிரி எல்லா திசையிலுமே சைட்டு அவைலபிள் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நான் கொஞ்சம் நெகோசியபிள் பண்ணி தருவாங்க. மொத்தமாக 68 சென்ட் இருக்குது. அப்படியே ஒரே இணையாக எடுத்தாலும் எடுத்துக்கலாம், இல்லை தனித்தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியுடைய தளிர் பதிவு எண் 2226.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.